இன்று வெள்ளிக்கிழமை. வழக்கம் போல் கோவிலுக்கு சென்றாள் ஜானகி. அப்போது அங்கு வந்த அதே ஊரை சேர்ந்த செண்பகம் ஜானகியிடம், என்ன ஜானகி, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு என்றவளிடம், நான் நல்லா இருக்கேன் செண்பகம், நீ எப்படி இருக்க என்றாள். நான் நல்லா இருக்கேன் ஜானகி. ஆமாம், என்ன உன் பையன் சேகர் லவ் பண்ணி யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டானா? உன் பையன் நல்லவன்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்பான்னு நான் துளி கூட நினைக்கல. எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியல. நல்ல வேளை என் பையன் அப்படி எதுவும் பண்ணலை. ஆமாம், பொண்ணு எப்படி? வசதியான குடும்பமா இல்லை ஏழையா? பொண்ணு வீட்டில் தெரியுமா என்று செண்பகம் கேட்டதற்கு, என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலை எழுத்து, இவெல்லாம் என்கிட்ட இப்படி பேசுறா என்று மனதிற்குள் நினைத்தவாறு, என்ன பண்ணுறது செண்பகம், பையன் விரும்பிட்டான், அதான் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். பசங்க சந்தோஷம்தானே முக்கியம். நாங்கள் பார்த்து வச்சா கூட இப்படி அமைஞ்சிருக்காது. ரொம்ப நல்ல பொண்ணு, ஒரே பொண்ணு, ஏகப்பட்ட சொத்து. ஆனால் எதையும் வேண்டாம்னு சொல்லிட்டு என் பையன்தான் வேணும்னு இங்கே வந்து வாழ்றா என்று ஜானகி கூற, பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் ஜானகி. உன் மருமக பெத்தவங்க சொந்த பந்தம்னு யாரும் இல்லாத அனாதை, சொத்து பத்து கூட இல்லை, ஆசிரமத்தில் வளர்ந்த பொண்ணுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீ பாட்டுக்கு அளந்து விட்டுட்டு போற. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, யார் சொன்னா என்று ஜானகி கேட்க, இந்த ஊருக்கே தெரியும், எனக்கு தெரியாதா? சும்மா உன்கிட்ட தெரியாத மாதிரி போட்டு வாங்க பார்த்தேன். ஆனால் நீ என் தலையிலேயே மொளை அரைக்கிறியே. பாவம் அந்த பொண்ணு, அடிச்சா ஏன்னு கேட்க நாதி இல்லை, அவளை என்ன பாடுபடுத்த போறியோ என்றாள். இதோ பாரு செண்பகம், வாய்க்கு வந்ததை பேசாத. ஆமாம், அனாதை பொண்ணை தான் என் பையன் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கான். அதுக்கு இப்போ என்ன? எங்கள் குடும்ப விஷயம் இது, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ உன் வேலையை மட்டும் பாரு. அடுத்த குடும்பம் நாசமாக போகிறத பார்க்க இப்படி ஆர்வமாக இருக்கிற நீ பேசாத. நாளைக்கு உனக்கும் மருமக வருவா, நீ என்ன பண்ண போறேன்னு அப்புறம்தானே தெரியும். வந்துட்டா என் குடும்பத்தை பற்றி பேச என்று பொரிந்தவாறு கோவிலிலிருந்து வீட்டிற்கு வந்தாள் ஜானகி. என்ன ஜானகி, அதுக்குள்ள கோவிலிருந்து வந்துட்ட என்றார் ஜானகியின் கணவர் சாமியப்பன். வராம இன்னும் அங்கேயே இருந்து கண்டவகிட்ட பேச்சு வாங்க சொல்றீங்களா? கோவிலில் யாரை பார்த்த, ஏன் இப்படி கோபமா இருக்க? அந்த செண்பகத்தை தான் பார்த்தேன். அந்த பேச்சு பேசுறா. அவ மட்டுமா? ஊர்ல உள்ள எல்லாரும் நம்ம குடும்பத்தை பத்தி பேசி தான் மெல்றாங்க. வெளியில தலை காட்ட முடியல. ஏன், என்ன ஆச்சு? ஊர்ல உள்ளவங்க என்ன பேசுறாங்க என்று சாமியப்பன் கேட்க, எல்லாம் உங்க அருமை மகன் பண்ண காரியம்தான். அப்போது அங்கு சாமியப்பனுக்கு டீ கொண்டு வந்து கொடுத்த அம்பிகாவை பார்த்தவாறு, தோ வரா பாருங்க, எல்லாம் இவளால தான். யாரோ ஒரு அனாதை கழுதைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து வீட்டோட மொத்த மானத்தையும் வாங்கிட்டான். ஊர்ல தலை காட்ட முடியல. எங்க போனாலும் ஒரு அனாதை பொண்ணை உன் பையன் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டானாமே அப்படின்னு கேட்டு அசிங்கப்படுத்துறாங்க. லவ் பண்ணாலும் பண்ணான், ஒரு பெரிய இடத்து பொண்ணா லவ் பண்ணியிருக்க கூடாது.
பிடிச்சாலும் புளியங்கொம்பா பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் ஊர் பேர் தெரியாத அனாதையை கூட்டிட்டு வந்து மானத்தை வாங்கிட்டான் என்று கூற, ஜானகி வாயை மூடு, மருமக காதுபட பேசாத, அவ மனசு கஷ்டப்படும். படட்டும், நல்லா கஷ்டப்படட்டும், எனக்கு என்ன வந்துச்சு? இப்படி ஒருத்திய கூட்டிட்டு வந்து நம்மளை கஷ்டப்படுத்தலையா என்று ஜானகி கூற, ஜானகி நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, இனிமே பேசி என்ன ஆக போகுது, விடு. அம்பிகா ரொம்ப நல்ல பொண்ணு, நீ என்ன சொன்னாலும் பொறுத்து போறா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்றா, நீ சொல்ற எல்லாத்தையும் கேட்குறா, இனிமையாவது திட்டுறதை நிறுத்திட்டு அவகிட்ட அன்பா நடந்துக்க என்றார். அது ஒரு நாளும் நடக்காது. அவ எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சா என் மருமக ஆயிடுவாளா? எனக்கு இவளை சுத்தமாக பிடிக்கல. என் மகனுக்கு எப்பேற்பட்ட இடத்துல இருந்து பொண்ணு பார்த்து கட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? என் கனவு எல்லாத்தையும் மொத்தமாக கலைச்சிட்டா. வீட்டுக்கு வர மருமக நகையை வாங்கி நம்ம பொண்ணு கல்யாணத்தையும் முடிக்கலாம்னு கனவு கண்டேன். ஆனால் இப்போ எல்லாம் போச்சு, எல்லாத்தையும் நாசமாக்கிட்டா. இந்த ஜென்மத்தில் இவளை என்னோட மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன் என்று கூறி நகர்ந்தாள். அப்போது அம்பிகா சோகமாக இருப்பதை பார்த்த சாமியப்பன், அம்பிகா நீ அத்தை பேசுனதை மனசுல வச்சுக்காதம்மா, அவ அப்படித்தான், மனசுல உள்ளதை யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்லைன்னு கொட்டிடுவா. அவளுக்கு தான் ஆசைப்பட்ட மாதிரி பொண்ணை வீட்டுக்கு மருமகளா கொண்டு வர முடியலையேன்னு ஆதங்கம். மற்றபடி அவ கெட்டவளாம் இல்லம்மா, போக போக மாறிடுவா என்றார். சேச்சே, அத்தை பேசுனதை நினச்சி எனக்கு எந்த வருத்தமும் இல்லை மாமா. எனக்குன்னு யாரும் இல்லை. சேகரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்தான் நீங்கள் எல்லாரும் எனக்கு உறவாக கிடைச்சிங்க. இப்போ நான் அனாதை இல்லை, எனக்குன்னு உறவு இருக்குது. புருஷன், மாமனார், மாமியார், நாத்தனார்னு இவ்வளோ சொந்தம் எனக்கு இருக்குது. என்னை யாரு திட்டுறா? அத்தை தானே, பரவாயில்லை மாமா. இதுவே அம்மாவா இருந்தா நாம் பொறுத்துக்க மாட்டோமா? எனக்கு என்ன வருத்தம்னா அத்தை அவங்க ஆசைப்பட்ட மாதிரி மருமக அமையலேன்னு தான் கஷ்டமா இருக்கு என்றாள். உன் வருத்தம் புரியுதுமா, போக போக ஜானகி உன்னை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துப்பா, கவலைப்படாத என்றார் சாமியப்பன். பிறகு இரவு உணவிற்கு என்ன செய்வது என்று அத்தையிடம் கேட்டாள் அம்பிகா. ஆமா, காலையிலையும் மதியானமும் வகை வகையாக செஞ்சு கிழிச்சிட்ட, இப்போ ராத்திரிக்கு என்ன செய்யறதுன்னு வந்து கேட்குற. நீ மதியானம் வச்ச அந்த புளித்தண்ணியவே என் வயிறு இன்னும் செரிக்க மாட்டேங்குது. ராத்திரியும் பண்ணா நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட சாக வேண்டியதுதான். நானே செஞ்சுக்கிறேன், போ போ என்றாள். இல்லை அத்தை, எனக்கு சமைச்சி அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை. ஹாஸ்டலில் கூட கேன்டீனில் தான் சாப்பிடுவேன். நெட்டில் பார்த்து சமைக்கலாம்னா அது நல்லா வருமானு தெரியல. நீங்கள் சொல்லி கொடுத்தா நான் கற்றுக்கிறேன் என்று அம்பிகாவிடம், நீ என்ன நினச்ச என்னை பற்றி? நீ கூப்பிட்டோன்னே வந்து அப்படியே இப்படி செய்யுமா அப்படி செய்யுமான்னு சொல்லி கொடுப்பேன்னு நினச்சியா? அந்த சாக்கில் என் கூட உறவாடலாம்னு பார்க்குற என்றாள். அம்மா, அதான் அண்ணி கற்றுக் கொடுங்க கற்றுக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, போய் சொல்லி கொடுமா என்று ஜானகியின் மகள் இளமதி கூற, யாரடி உனக்கு அண்ணி? உன் அண்ணனை கல்யாணம் பண்ணா அவ அண்ணி ஆயிடுவாளா? வாயை மூடிக்கிட்டு படிக்கிற வேலையை பாரு என்றாள்.
அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அப்போ அண்ணின்னு கூப்பிடாம வேற என்ன சொல்லி கூப்பிடுறது? அண்ணி அவங்கள விடுங்க, அவங்க அப்படித்தான். அண்ணனுக்கு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். வாங்க, நான் உங்களுக்கு எப்படி சப்பாத்தி செய்யணும்னு எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன் என்றாள். இந்த வீட்டில் யாரும் என் பேச்சை கேட்காதீங்க. புதுசாக வந்தவளை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுங்க. இவளுக்கு சுடுதண்ணி கூட போட தெரியாது, இவ அவளுக்கு சமைக்க சொல்லிக் கொடுக்க போறா என்றாள் ஜானகி. அம்பிகாவின் நாத்தனாரான இளமதி அவளுக்கு தெரிந்தவற்றை தனது அண்ணிக்கு சொல்லிக் கொடுத்துவிட்டு படிக்கச் சென்றாள். சிறிது நேரத்திற்கு பிறகு உணவு தயார் செய்த அம்பிகா மாமனார், மாமியார், நாத்தனார் என அனைவரையும் சாப்பிட கூப்பிட்டு உணவு பரிமாறினாள். இப்ப என்ன கருமத்தை பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே என்று புலம்பியவாறு சாப்பிட ஆரம்பித்தாள் ஜானகி. சப்பாத்தியை பிக்க முயற்சி செய்தவள் தோற்றாள். பிறகு தன் கணவரையும் மகளையும் பார்த்த ஜானகிக்கு அப்போதுதான் தெரிந்தது, எல்லோரும் அந்த சப்பாத்தியை சாப்பிட இன்னும் முயற்சி மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. பிறகு சாமியப்பன் அம்பிகாவிடம், எப்படிம்மா சப்பாத்தி பண்ண, கோதுமை மாவு தானே போட்ட என்று கேட்க, ஆமாம் மாமா, கோதுமை மாவு தான் போட்டேன். அதில் கொஞ்சம் மைதா போட்டா இன்னும் சாஃப்டாக வரும்னு மைதாவும் போட்டு பிசைஞ்சேன் என்றாள். இதை கேட்ட ஜானகி, விளங்கிடும், நான் அப்பவே நினச்சேன் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவான்னு. இது உங்கள் ஊரில் சப்பாத்தியா? சப்பாத்திக்கு யாராவது மைதா மாவு போடுவாங்களா என்று மாமியார் திட்ட அம்பிகா இளமதியை பார்த்தாள். ஆனால் அவளோ தலை குனிந்து விட்டாள். ஏண்டி என் உயிரை இப்படி வாங்கி கொட்டிக்கிற? இதுக்கு தான் உன்னை சமைக்க வேணாம், நானே சமைச்சிக்கிறேன்னு சொன்னேன். பெரிய இவ மாதிரி நான் தான் சமைப்பேன் கற்றுக்கிறேன்னு சொன்னேன். இப்போ எங்கள் எல்லாரையும் இப்படி பட்னி போட்டுட்டியே, மூஞ்சியை பாரு, எருமை மாதிரி நிற்கிற. நான் வேற பசி தாங்க மாட்டேன். நீ செஞ்ச எல்லாத்தையும் நீயே தின்னு. எங்கிருந்தோ எனக்குன்னு வந்து சனிய மாதிரி வாச்சிருக்கா பாரு, சனிய சனிய. நானாவது சமைச்சிருப்பேன். இவ சமைக்கட்டும், நாம ஒய்யாரமாக உட்காந்து சாப்பிடலாம்னு நினச்சேன் பாரு, என்ன சொல்லணும் என்று அம்பிகாவை அவள் மனது புண்படும்படி திட்டிவிட்டு அவசரத்திற்கு உப்மா செய்து கணவர் மற்றும் மகளுக்கு பரிமாறிவிட்டு தானும் சாப்பிட்டாள். என்னடி நமக்கு மட்டும்தான் உப்புமா பண்ணியிருக்க, மருமகளுக்கு எங்க என்றார் சாமியப்பன். அதான் சாப்பிட்டீங்கல்ல, போங்க போய் படுங்க, அவ அவ சுட்ட சப்பாத்தியவே சாப்பிட்டுக்குவா. ஏய், அதை எப்படிடி சாப்பிட முடியும்? பாவம் மருமக பட்னி கிடக்குறா. சேகரும் ஹோட்டல்ல சாப்பிட்டு லேட்டாக தான் வருவேன்னு சொல்லிட்டான். அம்பிகாவுக்கு கொஞ்சம் எடுத்து வைடி என்றார் சாமியப்பன். இதோ பாருங்க, ஒழுங்கா போய் தூங்குங்க. ஏதாவது பேசுனீங்க நாளையிலிருந்து நான் சமைக்கவே மாட்டேன். அப்புறம் நீங்க எல்லாரும் பட்னி தான் கிடக்கணும் என்ற ஜானகியிடம் எதுவும் பேச முடியாமல் தனது அறைக்கு சென்றார். பிறகு இரவு வெகு நேரத்திற்கு பிறகு வீட்டிற்கு வந்தான் சேகர். அறையில் உறக்கத்தில் இருந்த அம்பிகாவிடம், அம்பிகா தூங்கிட்டியா என்றான். வந்துட்டீங்களா? இல்லைங்க, இன்னும் தூங்கலை, சும்மாதான் படுத்திருந்தேன் என்றாள். சரி, சாப்பிட்டியா?
என்றவனிடம், சாப்பிட்டேன். இன்னைக்கு சப்பாத்தி பண்ண, எல்லாரும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அத்தை கூட எப்படி பாராட்டினாங்கன்னு தெரியுமா? எனக்கு சமைச்சி பழக்கம் இல்லைன்னு அத்தை சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி அப்படியே பண்ணேன். சூப்பராக வந்துச்சுங்க. நீங்கள் தான் நான் சமைச்சதை சாப்பிடாம ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க என்றாள். உண்மையை சொல்லு, சாப்பிட்டியா என்று திரும்ப திரும்ப கேட்டவனிடம், என்ன இப்படி சந்தேகமாக கேட்குறீங்க? வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன். சரி, நான் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு என்றான் சேகர். ஏங்க வேஸ்ட்டாக வாங்கிட்டு வந்தீங்க? நான் தான் சாப்பிட்டனே, வயிறு ஃபுல்லாக இருக்குது, அப்புறம் எப்படி சாப்பிட முடியும் என்றாள். அம்பிகா, சும்மா பொய் சொல்லாத, அப்பா எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. நீ பசியோடு இருப்பேன்னு தான் நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். ஏன் அம்பிகா, அம்மா உன்னை இவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்காங்க, என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையா? இப்படிலாம் நீ கஷ்டப்படுவேன்னு தான் நான் அப்போவே கல்யாணம் முடிஞ்ச கையோட நாம் தனியாக இருப்போம், அப்பப்போ இங்கே வருவோம்னு சொன்னேன். ஆனால் நீ தான் கேட்கல. இப்போ பாரு எவ்வளோ கஷ்டப்படுற. எங்கள் அம்மா அப்படித்தான், அவங்கள திருத்த முடியாது என்றான். என்னங்க பேசுறீங்க? அத்தை மேலே எந்த தப்பும் இல்லை. அவங்க ஆசைப்பட்டது நடக்கலை, அந்த கோபத்தில் இப்படி நடந்துக்கிறாங்க. அதுக்காக நாம் தனியாக போகிறதா? நான் சின்ன வயசுல இருந்தே தனியாகவே வாழ்ந்துட்டேன். இப்படி சொந்தங்களோட வாழணும்னு எத்தனை நாள் நான் ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா? அது உங்கள் மூலமாக இப்போ எனக்கு கிடச்சிருக்கு. அவங்க கோபப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக எப்படிங்க விட்டுட்டு போக முடியும்? இது என் குடும்பம், நான் எதுக்காகவும் இங்கிருந்து தனியாக போக மாட்டேன். இது சின்ன பிரச்சனை, போக போக சரியாயிடும், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க என்றாள். சொன்னா கேட்க மாட்ற. அம்மா எப்போ உன்னை புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. சரி, இதை சாப்பிடு என்றான் சேகர். இவர்கள் இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருப்பதை ஜன்னல் ஓரம் நின்று கேட்டுக்கொண்டிருந்த ஜானகி மௌனமாக தனது அறைக்குள் நுழைந்தாள். அப்போது, அம்மா, அண்ணி மேலே தப்பு இல்லை, அவங்க கோதுமை மாவு மட்டும்தான் போட்டாங்க. நான் தான் மைதாவும் சேர்த்து போட்டா பரோட்டா மாதிரி நல்லா இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் நிறையா போட்டுட்டேன். அதனால தான் சப்பாத்தி இப்படி வந்துருச்சு. நீங்கள் அண்ணியை திட்டும்போது அவங்க என்னை மாட்டி விடலமா என்றாள். பிறகு எதுவும் பேசாமல் உறங்கிவிட்டாள். மறுநாள் காலை விடிந்ததும் எழுந்த ஜானகி கணவருக்கும் மகளுக்கும் காஃபி போட்டு கொடுத்துவிட்டு காலை சமையலை செய்தாள். பிறகு குளித்துவிட்டு வந்த அம்பிகா சமையலறைக்குள் நுழைந்தாள். அங்கு காஃபி ரெடியாக இருந்தது. இட்லி சாம்பார் எல்லாம் தயாராக இருந்ததை பார்த்த அம்பிகா வியந்தாள். நேத்து நாம செஞ்ச சாப்பாடு மோசமா இருந்துச்சு, எங்க காலையிலயும் அதே மாதிரி செஞ்சு எல்லாரையும் பட்னி போட்டுருவோம்னு அத்தை முன்னாடியே எழுந்திருச்சு சமைச்சிட்டாங்க போல என்று நினைத்தவாறு அனைவரையும் கூப்பிட்டு சாப்பாடு பரிமாறினாள். அப்போது ஜானகி அம்பிகாவிடம், அம்பிகா, நீயும் அவன் பக்கத்தில் உட்காரு, நான் சாப்பாடு போடுறேன் என்றாள். ஐயோ இல்லத்த, வேணாம், நான் அப்புறம் சாப்பிட்றேன் என்றாள் அம்பிகா. ஜானகி பேசுவதை பார்த்த அனைவரும் திகைத்தனர். என்ன எல்லாரும் அப்படி பார்க்குறீங்க? இதோ பாரு அம்பிகா, உன் மேலே அக்கறைலாம் ஒன்றும் இல்லை. சீக்கிரம் சாப்பிட்டு வா, மதியானம் சாப்பாடு செய்யணும், நான் சொல்லி கொடுக்குறேன், நீ தான் சமைக்கணும் என்று ஜானகி கூறுவதை கேட்ட அம்பிகாவிற்கு சந்தோஷமாக இருந்தது. நான் தான் சொன்னல்லம்மா, அவ நல்லவ, ஆனால் என்ன அப்பப்போ கொஞ்சம் கோவப்படுவா. சீக்கிரம் உட்காந்து சாப்பிடு, அப்புறம் அவ மனசு மாறிட போகுது என்று கிண்டலாக கூறினார் சாமியப்பன். என்ன பேசலனா உங்களுக்கு தூக்கம் வராதே. போதும் போதும், சாப்பிடுங்க. டே சேகர், இன்னைக்கு வேலைக்கு லீவு போட்டுட்டு மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அம்பிகாவை படத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு வாடா என்றாள். நீ சொன்னா சரிம்மா என்று சேகர் கூற, ஏங்க நாம மட்டும் போக வேணாங்க, எல்லாரும் சேர்ந்து போவோமே என்று அம்பிகா கூறியதை ஜானகி அன்பாக பார்த்தாள். அம்பிகா பொறுமை மற்றும் அமைதி இரண்டையும் ஆயுதமாக்கி மாமியாரின் மனதை வென்றாள்.